நச்சுன்னு ஒரு 2 திருக்குறள் சொல்லிருக்காரு. ரொம்ப அருமையான திருக்குறள் ரெண்டுமே. அதை அப்படியே கடைசியா எடுத்துக்கலாம். அழகா ஒரு உதாரணம் சொன்னாரு. கிளி கூண்டில் இருக்கும்போது கத்துறதும் வெளியில் இருக்கும்போது கத்துறதும் ஒரு மாதிரி தான் இருக்கும், ஆனா ரெண்டும் ஒரு மாதிரி இல்லைன்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு உடனே ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வந்தது. புலவர் அறிவொளி கேட்டிருப்பீங்க, எங்களை போன்ற வயசானவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நாவுக்கரசர் சதீசீலன் இருப்பார். அவருடைய பட்டிமன்ற அணியில வழக்காடு மன்றத்தில் பேசுவார் அவர் அறிவொளி. அவர் வித்தியாசமா யோசிப்பார். அவர் அடிக்கடி ஒரு செய்தி சொல்லுவார், ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி தானே ஒழிய ஒரே மாதிரி இல்லம்பார். ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி தானே ஒழிய ஒரே மாதிரி இல்லை அப்படிம்பாரு. நடுவர் கேட்பாரு, அது என்னங்க ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தானே பாரு. அப்படி இல்லைங்க, போன வாரம் ஒரு மனநல மருத்துவமனைக்கு போனேன், ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போனேன். 10ஆம் நம்பர் ரூம்ல ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தான், ரோசி ரோசின்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டேன். அவன் ரோசிங்கிற பொண்ணை காதலிச்சான், கல்யாணம் பண்ண முடியல, காதல் தோல்வி ஆயிடுச்சு, அதனால பைத்தியம் ஆயிட்டான், அதனால ஒரு மாதிரி ஆயிட்டான். நாங்க ரோசிங்கிற பொண்ணை காதலிச்சு தோல்வி அடைஞ்சதுனால அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். நாங்க அப்படியே தள்ளி போனா ஒரு 10 ரூம் கழிச்சு இன்னொருத்தன் ரோசி ரோசின்னு கத்திக்கிட்டு இருந்தான். இன்னொருத்தன் தோல்வி அடைஞ்சிட்டான் போட்டுக்குன்னு, என்ன இவனும் ரோசிங்கிற பொண்ணை காதலிச்சானா அப்படின்னு கேட்டான். இல்ல இல்ல, இவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதனால பைத்தியம் ஆயிட்டான், அதனால இவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். இவனும் ஒரு மாதிரி தான், அவனும் ஒரு மாதிரி தான், ஒரு மாதிரியும் ஒரு மாதிரியும் ஒரு மாதிரி தான், ஆனா ரெண்டும் ஒரே மாதிரி ஆனதல்ல. இது தோல்வி அடைஞ்சதுனால ஒரு மாதிரி ஆயிட்டான், அவன் ஜெயிச்சதுனால ஒரு மாதிரி ஆயிட்டான்னு சொல்லுவார் அறிவொளி. அந்த மாதிரி அழகா தம்பி சொன்னாரு. கிளி கூண்டுல இருந்தாலும் ஒரே கத்தும் ஒரு மாதிரி தான் இருக்கும், வெளியில இருந்தாலும் அப்படிதான் கத்தும், ஆனா ரெண்டோட உணர்வுகள் வேற வேறன்னு அழகா சொல்லிருக்காரு. ரொம்ப சிறப்பு தம்பி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக அன்பு பிள்ளை சௌவர்ணிகா அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன். வாங்கம்மா.